ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான 60 ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்றும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 14/4/2025 முதல் 14/4/2026 வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்குண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 11இலே லக்னமும் 7 ராசியும் பிறக்கின்ற காரணத்தினால் ஒரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி விரய சனி நடந்தாலும் சரி, வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக, குறிப்பாக ராகு சாதகமாக இருக்கின்றார். குரு பயிற்சிக்கு பிறகு குரு 3இலே வந்தாலும் ராகுவை பார்ப்பார். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 11இலே லக்னமும் 7 ராசியும் பிறக்கக்கூடியது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகும். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை என்பதும் ஒவ்வொரு வயதிற்குண்டானவர்களுக்கும் முதலில் பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கல்வியில் மிக அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். பல மாணவ மாணவிகள் கல்விக்காக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக ஹாஸ்டலிலே தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலர் படிப்புக்காக வெளி மாநிலங்களுக்கும் பலர் வெளி நாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளை தாராளமாக நீங்கள் படிப்புக்காக ஹாஸ்டலிலும் வெளி ஊர்களிலும் வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலங்களிலும் வெளிநாட்டுக்கும் தாராளமாக அனுப்பலாம். அவர்கள் தன் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் அற்புதமான முறையிலே தேர்ச்சி பெறுவார்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் பலருக்கு அருமையான முறையிலே திருமண யோகம் கட்டாயம் உண்டாகும். வரவுக்கு மீறிய செலவுகளும் ஆகும். அதே வேளையில் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் ஒரு சிலருக்கு கடன்களும் ஆகும். அந்த கடன்களும் மேஷராசிக்காரர்களுக்கு சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் அற்புதமான முறையிலே பலருக்கு தங்கு தடைப்பட்ட திருமணங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் மிக அற்புதமான முறையில் திருமணங்கள் கட்டாயம் கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு சிலர் தம்பதிகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக பலர் பிரியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அந்த பிரிவை நீங்கள் சுப பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். சரியான வேலை கிடைக்காத இருக்கின்ற தம்பதிகளுக்கு அற்புதமான முறையில் வேலை கிடைக்கும். பலருக்கு பதவி உயர்வுகள் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அற்புதமான முறையிலே கட்டாயம் உண்டாகும். பலர் பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலதிபர்களுக்கு பெரிய அளவிலே தொழில் விருத்தி அடையும் என்பது தெளிவு. பலருக்கு அரசாங்க உத்தியோகத்திலும் தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் பலருக்கு இடமாற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு பிடிக்காத இடமாற்றங்களாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே எதிர்காலத்தில் பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு செல்லும். குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் புதிய நபர்களிடத்திலும் தெரியாத நபர்களிடத்திலும் நீங்கள் அதிகமாக பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களும் சரி. காரணம் 1000 தான் இருந்தாலும் அடுத்த ஆண்டு உங்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டுகள் கழித்து ஜென்மசனி வரும். அதற்கும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் பல மேஷராசிக்காரர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் மிக மிக கவனமாக இளைஞர்களும் இளம்பெண்களும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பலருக்கு இந்த புத்தாண்டில் குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். எல்லா விதமான வசதிகளும் வாய்ப்புகளோடும் இருக்கின்றவர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் குடியிருப்புகள் மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் உருவாகும். பலருக்கு புதிய வீடுகள் இல்லாதவர்கள் புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு இன்ப சுற்றுலா உண்டாகும். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா உண்டாவதற்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு கை கொடுக்கின்றது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமணமாகாது தள்ளி தள்ளி போயிருக்கின்ற மேஷராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணமாகும் என்று சொல்லியிருந்தோம். ஏற்கனவே திருமணமானவர் தம்பதிகள் ஒற்றுமையோடும் அரவணைப்போடும் வாழ்வார்கள். மிக தொழிலதிபர்களுக்கு உங்களுடைய லக்னத்தை உங்களுடைய ராசிக்கு 11இலே லக்னம் பிறப்பதால் அங்கே வரக்கூடிய மே மாதம் இறுதியிலே குரு ராகு பெயர்ச்சியும் அதற்கு குரு பார்வையும் இருப்பதினால் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை மேஷராசிக்காரர்களுக்கு மிக பெரிய வெற்றியும் லாபமும் யோகமும் கட்டாயம் இருக்கிறது. எடுத்த காரியங்களில் முழு வெற்றியை கட்டாயம் இந்த வருடங்கள் நீங்கள் அடைவீர்கள். ஒரு சிலருக்கு சொத்து பிரச்சனையோ மற்ற பிரச்சனைகளோ கம்பெனி விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் நீதிமன்றங்களில் உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் பிறக்கின்ற நேரம் உங்களுக்கு சாதகமான உங்களுடைய பக்கம் வெற்றி கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு.
பிள்ளைகள் வகையில் பலருக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்காக நீங்கள் ஒரு சிலர் கடன்கள் வாங்கலாம். இந்த புத்தாண்டில் அது உங்களுக்கு சாதகமான. பிள்ளைகளை பற்றி கவலைகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கி பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பிரகாசமாக உண்டாகும். பலருக்கும் தந்தையாருடைய உறவுகள் மூலமாகவும் தந்தையின் சொத்துக்களும் இந்த ஆண்டுகள் கட்டாயம் கிடைக்கும். பலருக்கு கிடைக்காத கடந்த காலங்கள் பல வருடங்களாக பிரிக்க முடியாத சொத்துக்களெல்லாம் பிரித்து உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு பாகங்கள் முறையாக வந்து சேரும். அதற்குண்டான வேலையெல்லாம் இந்த ஆண்டுகள் நடக்கும். உங்கள் மனம் மகிழக்கூடிய, குறிப்பாக பெண்களுக்கு தனது தாயின் வீட்டின் மூலமாகவும் தகப்பன் வீட்டின் மூலமாகவும் மிக பெரிய சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். சரியான வேலை இல்லாத மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் வேலையில் பதவி உயர்வு, பண உயர்வு, நீங்கள் நினைக்கின்ற இடத்திற்கு இடமாற்றங்களாம் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக வெளியூர்கள் மாற்றங்களும் வெளிநாடு மாற்றங்களும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். தொழிலதிபர்களுக்கு முன்னது சொன்னது போலவே மிக பெரிய அளவிலே தொழில் விஸ்தீரணம் அடையும். ஓய்வு உளைச்சல் இல்லாத நீங்கள் உழைப்பீர்கள். ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கட்டாயம் நீங்கள் கூடுதலான கவனத்தை அவசியம் செலுத்த வேண்டும். குறிப்பாக 2 மாத காலம் நீங்கள் மேஷராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய ராசிக்கு 11 லக்னமும் 7 ராசியில் பிறக்கின்ற மேஷராசிக்காரர்களுக்கு மிக பெரிய வெற்றியும் யோகமும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற இருக்கிறது. மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் பல கண்டு பல சாதனைகள் நீங்கள் படைப்பீர்கள். ஆனால் ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் நீங்கள் சுற்றி சுற்றி உழைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரும். தசாபுத்தியும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மிக பெரிய வெற்றி காத்திருக்கிறது. ஆக இந்த தமிழ் புத்தாண்டை நீங்கள் தாராளமாக வரவேற்று கொண்டாடுவதற்கு தயாராக இருங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.